Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து என் பசங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அது என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னா வந்து பால் பன்னு தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். அந்த பால் பன் வந்து நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். அதுக்கு என்ன மாவு போட்டேன் அப்படின்னா வந்து கேக்கு மாவு தான். கேக்கெலாம் செய்வோம்ல, அந்த ஆல் பர்பஸ் மாவு தான் வந்து நான் போட்டேன். மைதா மாவு வந்து நான் வந்து போடலை, இந்த மாவு நான் வந்து போட்டேன். இதில் செஞ்சால் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு வந்து. மைதா மாவு கூட வந்து ஊறுறதுக்கு வந்து லேட்டாகும். இது வந்து அந்த நம்ம அந்த சிரப் சுகர் சிரப்பில் போட்ட உடனே வந்து ஊறிடும். நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக கேக்கு கேக்கு டேஸ்ட் வந்து இருந்துச்சு பால் பன்னு வந்து. நீங்களும் ஒரு தடவை வந்து இந்த மாவில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மாவில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா வந்து ஆல் பர்பஸ் மா ஃப்ளோர் வந்து ஒரு கப்பு, கொஞ்சோண்டு வந்து ஏலக்காய் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து தயிர், கொஞ்சோண்டு வந்து நெய், ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு. இதுதான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே நான் வந்து இதில் வந்து சேர்க்கலை. கொஞ்சோண்டு வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சோடாப்புத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வைக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. இதை பிணைஞ்ச ஒன் பிணைஞ்சிட்டு நம்ம அந்த சுகர் சிரப்பு கரையிற வரைக்கும், சுகர் சிரப்பு வந்து கரையிற வரைக்கும் வந்து இது வந்து இது பண்ணால் வந்து ஊறினா வந்து போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து இது ஊறினா வந்து போதும். பாருங்கள், நல்லா இப்போ நான் வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் இதுக்கு வந்து தேவைப்படும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படாது. இதில் ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டேன், நீங்களும் வந்து சேர்த்துக்கங்க. அப்புறம் வந்து ஒ இதிலே வந்து ஒரு கப்பு வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். சுகர் வந்து சேர்த்துக்கிட்டு அதிலே அரை கப்பு வந்து தண்ணி ஊற்றி, சுகர் சிரப்பு வந்து ரொம்ப கம்மி பதம் அப்படின்லாம் தேவையில்லை. லைட்டாக வந்து கொதிச்சு அந்த ஜீனி வந்து கரைஞ்சா வந்து போதும். பாருங்கள், இந்த பதம் வந்து இருந்தால் வந்து போதும். ஜீனி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அந்த மாவு வந்து ரொம்ப ஊறணும் அப்படின்லாம் தேவையில்லை. நான் ஜீனி கரைஞ்ச உடனே வந்து நான் சட்டியில் எண்ணெயை காய வச்சு நான் வந்து போட்டு உடனே எடுத்துட்டேன். இது ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து இந்த பால் பன் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. குட்டி குட்டி பாலாக வந்து பால் மாதிரி நம்ம எப்படி வேணாலும் நம்ம நம்ம தோதுக்கு வந்து எப்படி வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அது நல்லா வந்து புஷ்ஷுன்னு உஃபிட்டு வந்துடும். உடனே வந்து உஃபிட்டு வந்துடும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு தான் இதை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வச்சு பொரிச்சோம் அப்படின்னா உள்ளே வந்து மாவு வந்து வேகாது. பாருங்கள், இந்த மாவில் நீங்கள் ஒரு தடவை வந்து பால் பன் வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கேக்கு நம்ம பேக்கரியில் ஸ்டே சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டே வந்து கேக்கு சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு இந்த பால் பன் வந்து. நான் இந்த இந்த நான் மைதா மாவுலேயே எல்லா ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லிட்டு நான் வந்து இந்த ஆல் பர்பஸ் மாவில் வந்து நான் வந்து செஞ்சு பார்த்தேன். கேக்லாம் செய்வோம்ல, அந்த மாவில் வந்து நான் செஞ்சு பார்த்தேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பால் பண்ணி நம்ம நம்ம வந்து நம்ம நம்ம வந்து சேஃபாலாம் போடலை, சும்மா குட்டி குட்டியாக எடுத்து பா வந்து உருண்டி உருண்டி தான் நம்ம வந்து போட்டோம். அது எப்படி பால் மாதிரி நல்லா உருண்டுட்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா நல்லா இருந்துச்சு. இது உள்ளே வந்து சாஃப்டாக மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு வந்து.
பாருங்க, நான் இதை வந்து நான் எல்லாத்தையுமே நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. நல்லா ப்ரௌன் கலராக வரவும் எடுத்து அந்த சுகர் சிரப்பில் வந்து உடனே வந்து போட்டுறணும். போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வந்து இது நல்லா வந்து ஊறிடும். இந்த சைடு ஒரு பெரட்டு, அந்த சைடு ஒரு பெரட்டு, ரெண்டு சைடு வந்து பெரட்டிட்டு உடனே எடுத்து நம்ம வந்து சாப்பிட்றலாம். ரொம்ப நேரம் ஊறணும். நம்ம இதே மைதா மாவில் செஞ்சோம் அப்படின்னா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸாக தான் வந்து ஊறணும். இது வந்து அப்படிலாம் ஊற தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட்ஸ் வந்து ஊறினாலே இது வந்து போதும். பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து நான் சுகர் சிரப்பில் வந்து போட்டுக்கிட்டேன். அடுப்பை சிம்லேயே வச்சு தான் நம்ம வந்து பொரிக்கணும். அதுதான் வந்து மெயின். இதில் வந்து ரொம்ப வச்சு போ இது பண்ணணும் அப்படின்னா வந்து ரொம்ப தீஞ்சு போயிடும். உள்ளேயும் வந்து மாவு வந்து வேகாது. பாருங்கள், நான் பால் பண்ணு வந்து செஞ்சுட்டேன். என் பசங்களுக்கு இன்றைக்கி இது இன்றைக்கி இதுதான் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. உள் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு, ஜூஸியாக இருந்துச்சு இந்த பால் பன் வந்து. இந்த மாவில் ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பேக்கரியில் சாப்பிட்ற மாதிரியே அந்த ஒரு டேஸ்ட்டு வந்து இருக்கும். மைதா மாவில் செய்யாமல் இந்த ஆல் பர்பஸ் மாவு, கேக்கு செய்கிற மாவில் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் எல்லாமே செஞ்சு இந்த சுகர் சிரப்பில் வந்து முன்னையும் பின்னையும் வந்து ஒரு பெரட்டு வந்து பெரட்டிட்டு உடனே எடுத்து நான் வந்து சேவ் பண்ணிட்டேன். என் பசங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டேன். உடனே அது வந்து ஊறிடுச்சு, ரொம்ப நேரம்லாம் ஆகலை.